Thank you brother. கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒருவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த வேளையிலும் பிதாவாகிய தேவனுடைய நம்முடைய ஆண்டவர் மூலமாக மேம்படுவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரி, தேவ கிருபையினாலே நாம் ஆரம்பித்திருக்கிறோம் அடுத்ததான அத்தியாயம் ஒப்புரவாகுதலின் இந்த பாடத்துல ஒப்புரவாகுதலை நடைமுறைப்படுத்தக்கூடியதான வாய்ப்பை பெற்றிருக்கிற நமது ஆண்டவர் அவர் ஒப்புரவாகுதலின் மத்தியஸ்தராக தேவனுக்கும் மனுக்குலத்துக்கும் இடையிலே அதை செயல்படுத்துகிற பொழுது அவரை பற்றிதான ஒரு புரிந்து கொள்வதை நாம் ஏற்கனவே இரண்டு அத்தியாயங்கள் மூலமாக பெற்றுக் கொண்டிருந்தோம். முதலாவதாக நாம் பார்த்தோம், பூமிக்கு வருவதற்கு முன்பு அவர் ஆவிக்குரிய ஜீவியாக இருந்தார் என்கிறதான ஒரு புரிந்து கொள்ளுதலை ஒரே பேரான குமாரன் என்கிறதான தலைப்பின் கீழே தொடர்ந்து நாம் பார்த்தோம். அவர் மாசில்லாதவராக இருந்தார். இந்த பூமியில வந்த பொழுது நேரடியாக ஆதாமிய எந்த சுவடுகளும் மற்ற நிலையில பரிசுத்தரும் குற்றமில்லாதவரும் பாவிகளுக்கு விலகிறவருமாக இருந்ததான ஒரு நிலையில் அவர் இருந்துட்டார். அப்படிப்பட்டவர் தன்னுடைய உடன்படிக்கைக்குள் பிரவேசித்த பொழுது தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை தன்னை பின்பற்றக்கூடிய ஒரு வகுப்பாருக்கு முன்வைத்து போகும்படியாக அவர் தாவீது அவர் இருந்துட்டார் இந்த பூமியில. பார்வை அதே விதத்துல புரிந்து கொள்ள போகிறோம். அவர் எப்படி இந்த பூமியில வந்த பொழுது அவர் தாவீதின் குமாரனாகவும் அதே போல தாவீதின் ஆண்டவராகவும் மாற முடியும் என்கிறதான அந்த ஒரு புரிந்து கொள்ளுதலை ஆக இப்போ அடுத்த ஒரு பகுதிக்கு நேராய் போகிற பொழுது விசேஷமாக வார்த்தை தாவீதின் குமாரன், தாவீதின் ஆண்டவர், David son and David's Lord என்கிறதான பதிவுக்கு நேரம் இங்கே ஆண்டவர் கேள்வி கேட்கிறார், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், அவர் யாருடைய குமாரன்? உடனே அவங்க பதில் சொல்றார், தாவீதின் குமாரன். உடனே கேட்கிறாரு, அப்படின்னா எப்படி தாவீது அவரை ஆண்டவர்னு சொல்ல முடிஞ்சிச்சு? இந்த ஒரு பதிவை, இந்த ஒரு கேள்வியை அவங்க முன்னால் வைக்கிறார்.
ஆகவே இதை வைத்துக்கொண்டு இப்போ வசனம் பேசப்பட்டிருக்கு. ஆஹ் ஹெபிரேயர் புஸ்தகத்துல, நம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதப்படியாக போடும் வரை நீ என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் என்று கர்த்தர் என் ஆண்டவரோ சொன்னாரே. தாவீது அவரை ஆண்டவர் என்று சொல்லி தாவீது தாவீதுக்கு எப்படி அவர் குமாரனாய் இருக்க முடியும்? ஆக கேள்வி, தாவீதுக்கு எப்படி ஆண்டவராகவும் அதே சமயத்துல எப்படி அவர் தாவீதுக்கு குமாரனாகவும்? ஆகவே இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம் இது போன்றதான அந்த பதிவுகள் சங்கீத புஸ்தகம் நூத்தி பத்தை அடிப்படையாக கொண்டு அன்பு கர்த்தர் அதை எழுப்புகிற பொழுது இப்ப நாம் அதை புரிந்து கொள்வதற்கான இந்த இந்த ஒரு கேள்வி, அவர் யாருடைய குமாரன் என்கிறதான இந்த ஒரு வினா, நாம் ஏற்கனவே போல அவர் பூமிக்கு வருவதற்கு முந்தைய அந்த நிலைதான கேள்வியா என்றால் இல்லை. அதே சமயத்துல இந்த மனுக்குலத்துல மனிதர்கள் மத்தியில அவர் யாருடைய வழிக்குள்ள வந்துட்டார், இதுதான் கேள்வி. அநேக பகுதி உலகத்துல இருக்கு. அந்த இதுக்குள்ள போனா மனுஷகுமாரன் இப்படி கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தொரு இடத்துல அப்படிப்பட்ட பதிவு இருக்குது. இங்க நாம் பார்க்கிறோம் மத்தேயு பன்னிரெண்டு எட்டு, அதே போல இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் எந்த வசனத்துல சொல்லப்பட்டது போல தாவீதின் குமாரன், இன்னும் அவர் இவன் தச்சனுடைய குமாரன் அல்ல. அதே போல அவரை பற்றி தான் அக்கி வெளிப்படுத்துகிறதான பேதுரு சொல்வார், நீ தேவனுடைய குமாரன். இன்னும் தெரியும், அவர் மரியாளின் குமாரன். ஒரு இடத்துல உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஆஹ் ஒரு அசுத்த ஆள் சர்டிபிகேட் பண்ணும், நீர் உன்னதமானவருடைய சன் ஆஃப் IS, அப்புறம் யோசேப்பின் குமாரன். இப்படி அநேக அன்பு கர்த்தர் இந்த பூமியில இருந்த போது அவர் யாருடைய, ஆக அந்த கேள்வியுடைய சாராம்சம் எந்த வழித்தோன்ற அன்பு கர்த்தர் வந்திருக்கிறார், இதுதான் கொஸ்டின். இப்படி இருக்கிறது தெரியும். முதலாவதாக ஒரு மனுஷனா வந்த பொழுது மனுக்குலத்தோட அவருக்கு எப்படி தொடர்பு இருக்குன்னா, மரியாளத்திலே பெற்றுக்கொண்டதான சரீரத்தின் மூலமாக ஒரு மனுஷனான போது அந்த மனுஷன் என்கிற நிலைக்கு வந்ததுனால அவருக்கும் மனுக்குலத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அதுக்கு முன்னால அவரு ஆவிக்குரிய ஜீவி, அதுக்கு பின்பும் மனுக்குலத்துல அவருக்கு இன்னாருடைய சந்தர்ப்பம் மரியாதை மூலமாக இருந்துச்சு. அப்போ இரண்டு பதிவுகள், ஒண்ணு மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்தினுடைய பதிவு, மற்றொன்று லூக்கா மூன்றாம் அதிகாரத்தின். அந்த பதிவுகள் அடிப்படையில இப்ப லூக்கா பதிவுல நாம் பார்க்கிறோம், தாவீது வம்ச நாத்தான் வழியாகத்தான் மரியாள். அப்போ மரியாளுடைய அந்த வழி, அந்த சந்ததி கணக்கீட்டின்படியாக நாம் அப்படியே கடந்துட்டோம்னா அது எப்படி முடியணும்? முதலாவதாக தே தாவீதுல முடியணும். அப்படி தாவீதுல முடியக்கூடிய விஷயத்துல இப்போ மரியாளுடைய நாத்தான் வழியாக இல்லைங்களா, தாழ் நிலையில் நின்ற என்னை அவர் கண்ணோக்கி பார்த்தார். ஏன்னா இப்போ அப்படிப்பட்டதான நிலையில பேசப்பட்டிருக்கு. அதே சமயத்துல மத்தேயு சுவிசேஷத்துல பார்க்கும்போது யோசேப்பினுடைய வம்சாவளி மூலமாக கர்த்தர் வந்துட்டதாக பேசப்பட்டிருக்கு. ஆக இரண்டுலுமே பார்க்கிறோம், யோசேப்பின் வழியாய் சொல்லப்பட்டாலும் அல்ல மரியாள் வழியால் பேசப்பட்டிருக்கிறதான நிலையிலையும் சரி, அது தாவீதின் குமாரனாகிய சாலமோன் வழியாக பேசப்பட்டிருக்கு. மரியாளை பற்றி பேசுகிற பொழுது அவருடைய வம்சாவளியை பற்றி பேசும்போது நாத்தான் வழியாக. சாலமோனானாலும் சரி நாத்தானாலும் சரி இரண்டு பேருமே நமக்கு தெரியும் அவர் தாவீதின் பிள்ளைகள். ஆக இப்போ தெரியும் விசேஷமாக அந்த ஃபுட் நோட் கூட பார்க்கிறோம். ஆஹ் ஏலியின் குமாரன் என்று ஆண்டவரை பத்தி பேசியிருக்கோம். யாரு? மரியாளோட அப்பா. அப்போ எப்படி அது மேட்ச் ஆகும்? மத்தேயு பதிவு பிரகாரம் யோசேப்பின் குமாரன் யாக்கோபின் குமாரன் யோசேப்பின். ஆனால் லூக்கா பதிவின்படி குமாரன் என்று பேசப்பட்டிருக்கும். அப்படின்னா எப்படி மேட்ச் ஆகும் அப்படின்னா, இவர்கள் இடையிலான திருமணம் காரணமாக யோசேப்பு இயல்பாகவே மரியாளின் தகப்பனுக்கு மருமகன் ஆகிறார். ஆக மருமகன் என்ற நிலையில வேதாகமம் பல இடங்கள்ல பல பதிவுகள் எப்படி இருக்கும்னா, ஒரு ஒருவருக்கு பிறந்ததான ஒரு குமாரன் அல்லது மகன், அவருடைய அப்பா பேர் ஒன்றா இருக்கும். ஆனா சில சமயத்துல சில தெரிந்த அல்லது அறிமுகமான பெயர்கள் வருகிற பொழுது ஒருவேளை தாத்தாவா இருக்கலாம், அதுக்கு அப்பாவா இருக்கலாம், அவங்களுடைய குமாரன் என்று சில இடத்துல பதிவு பண்ணப்பட்டிருக்கும். பழைய ஏற்பாட்டுல அநேக இடத்துல பார்க்க முடியும். ஆகவே இப்போ யோசேப்பின் வழி வந்ததாக மத்தேயு பேசப்பட்டிருக்கும் பொழுது அவர் தாவீதின் குமாரனாகி சாலமோன் வழியில வந்திருக்காருன்னு பேசியிருக்கார். ஆக லூக்கா பதிவு நாத்தான் வழியாக வந்துட்டதான வம்சாவளியை பற்றி பேசுகிறது. மத்தேயு பதிவு சாலமோன் வழியாக வந்துட்டதான வம்சாவளியை பேசுகிறது. ஆகவே இப்போ யோசேப்பு இயல்பாக அன்பு கர்த்தரை தன்னுடைய வளர்ப்பு மகனாக ஏற்றுக்கொண்டார் இல்லைங்களா? நீ தயங்க வேண்டாம், உன்னதமானுடைய நிழல் அவள் மேல் தங்கி இருக்கும், அவர் கர்ப்பவதியாக இருக்கிறார், நீ அவரை திருமணம் செய். ஆக விலக்கிவிட மனதிருந்ததான மனதிற்குள்ளாக தூதன் பேசுனதுனால இப்போ அப்படியாக ஏற்றுக்கொண்டு அவர் தெரியும் இருந்தார். ஆகவே இரண்டு அட்டவணைகளும் நாம் பார்ப்பது ஒரு கம்பேர் பண்றது ஒரு சரியான விஷயம்தான். ஆனா தெரியும், நாம் ஏற்கனவே மனுக்குலத்தோட இயேசுக்கு இருந்த தொடர்பு எந்த விதத்திலும் யோசேப்புக்கு சம்மந்தம் இல்லை. அது முழுக்க முழுக்க மரியாளோடு மட்டுமே தொடர்பு இருந்த விஷயம். ஆகவே இப்ப மரியாள் ஒருவேளை நாம இப்போ இன்னொரு வழியில, அதாவது நாத்தானின் மூலமாக தாவீதின் வழியில வந்திருக்கும் பொழுது இப்ப யோசேப்பை பொறுத்த மட்டும் அந்த அட்டவணை நாம் பார்ப்பதற்கு பொதுவாக அது அவசியம் வர்றதில்லை. ஏன்னா அவருக்கு நேரடியான தொடர்பு கிடையாது. இப்போ சிலருடைய சிந்தனையில இப்போ என்ன குறிப்பிடுறாங்கன்னா, மரியாளுக்கு யோசேப்போடு ஏற்பட்ட உறவு காரணமாகத்தான் இயேசுவுக்கு இஸ்ரேலுடைய சிங்காசனத்துல உரிமை இருக்கு என்று குறிப்பிட சரியல்ல என்று உணர்வு. ஏன் அப்படி சொல்றாங்க? நார்மலா நாத்தானுக்கு ஆளுகை கொடுக்கல, அவரு அப்படியே சிங்காசனத்துக்கு பெறவே இல்லை. தாவீதினுடைய நேரடியான அந்த ஒரு சிங்காசனத்துக்குள்ள யார் தான் போயிட்டாருன்னா சாலமோன் தான் போயிட்டார். ஒருவேளை அப்சலோம் இருந்திருக்கலாம், அண்ணான் இருந்திருக்கலாம், சிலாபு இருக்கலாம், நாத்தான் இருந்திருக்கலாம், அதோனி இருக்கலாம். இவங்கெல்லாம் இருந்துட்டாலும் கூட ராஜ்யபாரம் யாருக்கு போச்சு? சாலமோனுக்கு போச்சு. ஆகவே ராஜ்யபாரம் போனதுனால இவருக்கு ராஜ்யபாரம் வரணும்னா அந்த வழியில தான் வரணும். ஆகவே அந்த வழியில யார் தான் இருக்கிறா? மரியா கிடையாது. மாறாக அந்த வழியில வம்சாவளியில யோசேப்பு தான் இருக்கிறாரு. சோ யோசேப்புக்குள்ள கல்யாணம் ஆனதுனால தான் இந்த சிங்காசன உரிமை வந்துச்சுன்னு சொல்றாரு. ஆனா அப்படி அல்ல. ஏன்னா யோசேப்பின் குமாரனாக இயேசு கருதப்பட்டார் தெரியும். அப்படிப்பட்டதான ஒரு சிங்காசனத்துடைய வாரிசுரிமையை ஆண்டவர் பெற முடியுமானா அந்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா தாவீது தாவீதை தொடர்ந்து சாலமோன். இப்ப சாலமோனுக்கு தான் பின்னால பார்க்கும்போது அவங்க வழியாக வந்தவங்க அப்படியே அவங்க ஆட்சி அதிகாரம் வாங்கிட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் அது பேசப்படுது. நாத்தான் பொறுத்த மட்டும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அவர்கள் ஆஹ் இப்படிப்பட்டதான ஒரு நிலையில கடந்து வரல. இப்போ அநேக வேச வேத வசனங்கள் நாம் பார்க்கும்போது இப்ப பார்க்கிறோம், வேதாகமத்தின் குறிப்புகள் படி ஆண்டவர் அல்லது தாவீதின் சிங்காசனத்துக்கு உரிமையாளராக இருக்கக்கூடிய ஒருவர் சாலமோன் வழியில வரணும் என்கிறதுக்கான எந்த விதமான நியதியும் பேசப்படல. சாலமோன் வழியில வந்தா தான் இருக்கணும். ஏன்னா தாவீதின் வம்சத்துல இருக்கணும், அதுதான் உண்மை, அதுதான் தேவைப்பட்டுச்சு. ஆக இதை நாம் சரியான முறையில பார்த்து புரிந்து கொள்ளும் பொழுது இப்ப நாம அந்த அட்டவணையை சரியான முறையில் முறைப்படுத்தி நாம் சிந்திச்சானா, ஏற்கனவே சொன்னது போல சாலமோன் அவர் தான் ராஜ்யபாரம் வாங்கிட்டாரு. அதனால சாலமோன் வழியில வந்துட்டு தானே யோசேப்பு கல்யாணம் பண்ணதுனால தான் கர்த்தருக்கு தாவீதின் சிங்காசன உரிமை, தார்மீக உரிமை வந்துச்சு அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அது சரியான கருத்தும் இல்லை. அப்படி ஒருவேளை சொல்லிட்டா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா, ஆண்டவருடைய மரணம் பிறப்பானது அது யோசேப்புக்கு பிறந்தது போல மாறிவிடும். ஏன்னா அந்த ஆர்டர்ல நம்ம எடுத்துட்டோம்னா அவர் யோசேப்பின் குமாரனாகவே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இப்ப யோசேப்புக்கும் மரியாளுக்கும் ஆண்டவர் பிறந்துட்டாரு. ஆகவே இப்படிப்பட்டதான உணர்வுகளை கொண்டு வரக்கூடியதான ஒரு சிந்தனையாக மாறி. சோ இதெல்லாமே கணக்குல வச்சுட்டு இப்போ நம்ம ஆரம்பிக்கணும். எப்படி ஆண்டவர் இந்த ராஜ்யபாரத்திற்கு தகுதி உள்ள தாவீதின் குமாரனாகத்தார், அதை புரிந்து கொள்வதற்கு நாம் தெரியும். இப்போ இஸ்ரேலுடைய மாபெரும் சிங்காசனத்துக்கு வாரிசா வரணும். முதலாவதாக நமக்கு தெரியும், இஸ்ரேல் என்றால் தேவஜனம். அதுக்கு வாரிசா வரணும்னா, அப்படி வாரிசா வந்து இந்த முழு உலகத்தை ஆசீர்வதிக்கக்கூடியதான அந்த சிங்காசனத்தை அமரப் போகிறவர் தாவீது வழி தெரியும். அன்பு கர்த்தர் ராஜ்யபாரம் பெற்றுக்கொள்வார். எப்போ? அடைந்த பின்னர். அந்த ராஜ்யபாரம் யார் மேல இருக்கும்? இஸ்ரேல் ஜனங்கள் மேல மாத்திரம் இல்ல, மாறாக இஸ்ரேல் போகிறதான முழு மனு. ஏன்னா ஒரு பகுதியில் இருக்க ஜனங்களை மட்டும் யூதர்களாக இருந்தவர்களை தேவன் ஜனமாக மாற்றி அந்த ஜனங்கள் இஸ்ரேலர்களாக அறியப்பட்டார்கள்.
இல்லைங்களா? ஞாபகம் இருக்கும். யாக்கோபுக்கு அந்த பெயர் மாற்றம் கொடுக்கப்பட்டு யாக்கோபுடைய கூடிய பன்னிரண்டு பிதாக்கள் அவருடைய சந்ததிகளாக இருக்க அவங்களுக்கு தான் அந்த பேர் வைக்கும். இப்ப மனுக்குலம் மீண்டும் முந்தின சீரடைவதற்கான வாய்ப்பை பெறுகிற பொழுது அவர்கள் எப்படிதான் மாறுவாங்கன்னா எல்லாருமே தேவனுடைய ஜனமா மாறிடுவாங்க. முகத்தையுமே ஆசீர்வதிக்க போகிறதான அந்த மாபெரும் வேலையை அப்பொழுது ஆளுகையை பெற்றுக்கொள்ள போகிறவர் செய்கிறார். அவர் தாவீதினுடைய வம்சாவளி இருக்கணும். ஆக வம்சாவளி வந்ததுதான், அதைத்தான் வேதாகமம் குறிப்பிடுகிறது ஒழிய அவரு சாலமோன் வழியாக வந்து வேண்டும் என்றோ அல்லது இருக்க வேண்டும் என்றோ இல்ல வேறு மற்றவர்கள் அப்சலோமா இருக்கலாம் அல்லது அண்ணனா இருக்கலாம், இவங்கெல்லாம் இல்ல, அப்படியாக அந்த பதிவுகள் பேசப்படவில்லை. காரணம், தேவனுடைய ஏற்பாட்டின்படியாக இந்த ஆளுகை செய்கிறவர் தாவீதின் வம்சத்துல வந்திருக்கணும். நாம தெரியும் தேவனுடைய ஏற்பாட்டுல. சிஸ்டர் புனிதவல்லி, உம் நீங்க மீட் போடுங்க பிளீஸ். ஆக அப்படிப்பட்டதான் நிலையில தான் இந்த ஒரு தன்மை இருக்கு. காரணம், தேவனுடைய ஏற்ப ஆஹ் வசனம் தெரியும், ஏசாயால சொல்லுவார், ஈசாயின் வேறு, ஈசாயின் வேருக்காக ஜாதிகள். ஆக இப்படிப்பட்டதான அந்த பதிவு தேவனுடைய தெய்வீக ஏற்பாட்டுல அதேதான் பின்னால அருமை அப்போஸ்தலன் பதினைந்தாம் அதிகாரத்துல பேசுவார். ஈசாயின் வேரும் புறஜாதியாரை ஆளும்படிக்கு எழும்புகிறவருமாகிய ஒருவர் தோன்றுவார். ஆக இந்த ஒரு ஏற்பாடு தாவீதினுடைய வழித்தோன்றலாக இருக்க வேண்டும் என்பதற்கு எந்த விதமான சந்தேகம் இல்லாமல் தெய்வத்தினுடைய முன்குறிப்பு அப்படி இருக்கிறது. இதை மைண்ட்ல கொண்டு அப்போ தாவீதினுடைய வம்சத்துல வரணுமே ஒழிய அது ஒருவேளை சாலமோன், ஒருவேளை நாத்தான், ஒருவேளை அன்னோன், யார் வேணா இருக்கலாம். ஆக முதல் நிபந்தனை நம்ம புரிஞ்சுக்கணும், சிங்காசனத்துக்கு வரக்கூடிய அந்த வாய்ப்பு தாவீதின் வழித்தோன்றலா இருக்கும். அடுத்து பார்க்கிறோம், சில குறிப்பிட்ட நிபந்தனைகளின்படியாக ஆளுகிற குடும்பம் சாலமோனில் இயேசு வர வேண்டும் என்றும் பிரகடனப்படுகிறது. சில விஷயங்கள் நமக்கு தெரியும். ஏன்னா இது எப்படியாக இப்படியாக சில காரியங்கள் அனுமதிக்கிறது, ஆளுகை அவர்கிட்ட போனதுனால எந்த நிபந்தனை பின்னால பார்ப்போம்.
என் சாட்சிகளை காத்து நின்றார். அதுதான் அந்த கண்டிஷன். ஆண்டவர் உனக்கு பின்னால் உன்னுடைய குமாரன் உன்னுடைய சிங்காசனத்துல உட்காருவார் சொல்லும் போது தாவீது தன்னுடைய குமாரனாகிய சாலமோனிடத்துல கூப்பிட்டு அவர் சொல்லுவார், ராஜ்யபாரம் உனக்கு ஏற்பாடா இருக்கிறது, நீ அவருடைய கற்பனைகளை கை கொண்டால், நீ அவரை நெருங்கினால் அவர் உன்னை நெருங்குவார். சோ இந்த வார்த்தைகளை சொல்லித்தான் அன்னைக்கு பார்க்கணும். ஆகவே இரண்டாவது, குறிப்பிட்ட சில நிபந்தனைகளின்படி ஆளுகிற குடும்பமாகிய சாலமோன் வழியில் இயேசு வர வேண்டும் என்றும், அதனாலதான் ரெண்டையும் மேட்ச் பண்ற திவ்ய ஞானம் பாருங்க. யோசேப்பு சாலமோன் வழியில வர மாதிரி, மரியாள் நாத்தான் வழியில ஏற்பாடு. ஆகிய சாராம்சங்களை கொண்டு தாவீது வழித்தோன்றலாக ஒருவேளை நாத்தான் இருவருமே தாவீதின் பிள்ளைகள். அப்படியாக சில காரியங்கள் கூட ராஜ்யபாரம் சாலமோனுக்கும் அவருடைய படுகிறது. இப்போ அந்த நிபந்தனை படணும். ஒருவேளை நிறைவேற்றப்பட்டால் அந்த சந்ததியானது ஆளு இல்லைன்னா வேணா நமக்கு தெரியும் அந்த நிபந்தனை அவர் அந்த பாரம் வேற ஒருத்தருக்கு போயிடும். அது ஒருவேளை அது சாலமோனுடைய பிள்ளையாக இருக்கலாம், இல்ல வேற பிள்ளையாக கூட இருக்கலாம், வேறு வம்ச இந்த இடத்துல ராஜா ஒருவேளை சாலமோன் வந்தே வந்திருந்தாலும் கூட நிபந்தனைக்கு கட்டுப்படலைன்னா அந்த ராஜ்யபாரம் தூக்கி எடுக்கப்பட்டு இன்னொருத்தருக்கு கொடுக்கப்படும். இது எது விஷயம் எப்படி இருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் தாவீதின் குமாரனாகத்தான் இருக்கக்கூடியவர் தான் ராஜ்யபாரத்தை கொள்ள முடியும். ஆக அன்பு கர்த்தர் எவ்வாறாயினும் தாவீது வம்சத்துல வரணும். அவர் தாவீது குமாரனா இருக்க வேண்டியதும் கூடவே தாவீதாகவும் இருக்க வேண்டியதும் அவசியம். முறையில தேவனுடைய ஏற்பாடா இருக்கு. அதான் இந்த வசனம் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு சொல்லும் பொழுது, உன் கர்ப்பத்தின் உன் குமார் என்றென்றைக்கும் உன் சிங்காசனத்திலே வீற்றிருப்பார். கர்த்தர் தாவீதுக்கு உண்மையாய் மாட்டார், அவர் தவற மாட்டார். அப்படின்னா தெய்வீக ஏற்பாட்டுல ஆளுகை எந்த கொடுக்கப்படுகிறது என்றால், உடன் கர்த்தர் போதிக்கக்கூடிய வாழையும் காத்தால் குமாரர்களாகவும் இருப்பார்கள், கூடவே சிங்காசனத்திற்கு. இதுதான் தாவீதுக்கு சிங்காசனத்தை கொடுக்கக்கூடிய பெறப்போகிறவர்களுக்கு தாவீதுக்கு தேவன் கொடுத்ததான நிபந்தனையா இருந்துச்சு. ஆக அந்த நிபந்தனை அடிப்படையில அவர்கள் இருந்துட்டால், காத்து நடந்தால் ஆளுகையின் விட்டு விலகினால் ஆளுகையை இழந்து. ஆகவே இப்படிப்பட்ட நிலையில நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே, கர்த்தர் அவருடைய வார்த்தை, அவர் தாவீதின் குமாரன் என்கிறதான ஒரு பதிலுரையை பெற்ற பொழுது அன்பு கர்த்தர் கேட்கிறார், அப்படியானால் ஆண்டவர் என்று சொல் ஆண்டவராய் இருக்கிறவர் எப்படி தாவீதுக்கு குமாரனாய் இருக்க முடியும்? ஆகவே அந்த பதிவின்படி அவர் தாவீதின் குமாரன் என்கிறதான அந்த நிலையை பற்றிதான ஒரு புரிந்து கொள்வதை பெறும் விதமான ஒரு முயற்சிக்குள் கடந்து இந்த கேள்வியானது முற்றும் ஆண்டவனாக இருந்த போது வழித்தோன்றலில் வந்துட்டார் என்பதை பற்றி கேள்வி வந்து கொண்டு அதற்குரிய ஒரு பதிலாக இருக்கிறது. இரண்டு பதிவுகளின் மத்தேயு பதிவின் யோசேப்பின் வம்சாவளி சாலமோனிலே சென்றடைகிறது. வழி குமா பிதாவாகிய தாவீதின் போய் சென்றார். இந்த விதத்தில் பார்த்து பார்க்கும் பொழுது எப்படி அவர் தாவீதின் குமார் என்கிறார் காரியம் நாம் படிக்கும் பொழுது, ஆகவே குறிப்பு என்னவென்றால் ஆத்தாரா இருக்கலாம், அதுவல்ல தாவீதின் அம்சத்துல வர வேண்டியதாக தெய்வீக திட்டம் இருக்கிறது. அப்படியாகவே அந்த காரியம் நடந்து புரிந்து கொள்வதை இன்றைக்கு படுத்த நாம் பெற்றிருக்கிறோம். ஒருவேளை கருத்துக்களோடு இருந்தால் ஒரு அன்பு சகோதரி.